அவருக்கு மிகவும் புனிதமான பிடித்தமான ஒரு மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறார்கள். முதலில் நாள் கடந்து போயிருக்கிறது. இப்ப திடீர்னு இன்னைக்கு இருந்து நாளைக்கு பார்த்தா நாலு ஆளை காணோம். இங்க என்ன உம்ரா? பழைய காலம் ஒன்று இருந்தது. ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்லக்கூடியவர்கள் அந்த காலத்தில வைத்து சொல்லி அப்படி போனவர்கள் எத்தனையோ பேர்கள் அங்க போயும் காபாவை பார்க்காமல் உயிர் துறந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். உம்ராவுடைய அமல்களை குறைவில்லாமல் நிறைவாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இந்த மஜ்லிஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான ஒரு சின்ன விளக்கம் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் மனதிலே உள்வாங்கிக் கொண்டீர்களா?
நாரே தக்பீர். அடுத்தபடியாக மக்காப்பள்ளி இமாம், அடுத்தபடியாக மதினாப்பள்ளியுடைய இமாம் அவர்களுக்கு
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
முத முதல் முதல்ல வாங்குறாங்க. அதை நம்ம அரசு டவுன் ஆக்கி வெளியிடுறாங்க.
என்னுடைய பெயர் லேலா இசாக். தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்துடைய துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறேன். இன்றைய தினம் திருச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பழமை வாய்ந்த திருச்சி சன்சைன் டிராவல்ஸ் அல்ஹிரா நிறுவனத்தின் சார்பாக உம்ரா பயனாளிகளுக்கு பயிற்சி வகுப்பு திருச்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்காக திருச்சியினுடைய மாவட்டத்துடைய டவுன் ஹாஜியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆஜியார் அவர்களும் மார்க்க அறிஞர்களும் திருச்சி மக்களுக்கு உம்ராவுடைய விளக்கத்தையும் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக சன்சைன் டிராவல்ஸ் நிறுவனத்துடைய சேவைகளை பற்றியெல்லாம் இந்த தக்வா மஸ்ஜிதிலே ரொம்ப தெளிவாக சொன்னார்கள். இந்த தருணத்தில் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அறிவுரையாக, ஒரு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் என்கின்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி உம்ரா பயனாளிகள் உம்ராவுக்கு செல்வதற்குண்டான பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் கூட இந்த இடத்தில் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்திலே பல பகுதிகளிலே மிக குறைந்த கட்டணத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் உணவிலும் மற்ற விஷயங்களிலும் மிகப்பெரிய சிரமப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய சன்சைன் நிறுவனம் போன்ற நிறுவனமெல்லாம் கடந்த முப்பது வருடங்களை கடந்திருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் எல்லாம் சிறப்பான சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட நிறுவனங்களை இந்திய அரசாங்கத்தால், தமிழக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களை நீங்கள் தேர்வு செய்து இந்த புனிதமான பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை தொடர்ந்து தமிழகத்திலே உம்ராவுக்கு செல்லக்கூடிய உம்ரா பயனாளிகளுக்கு நீயத் என்று சொல்லக்கூடிய புதிய ஒரு எஹ்ராமை அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இந்த எஹ்ராமுடைய ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு சொன்னால், கடந்த இருபது வருடமாக நாங்கள் சேவையாற்றி வருகிறோம். பல எஹ்ராம்களை அணிந்தாலும் கூட நீயத் என்று சொல்லக்கூடிய இந்த புதிய நிறுவனம் மக்களுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலேயும் வெப்பநிலைக்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய உடலை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு எஹ்ராமை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட எஹ்ராமை தாராளமாக தமிழகத்தில் இருந்து உம்ராவுக்கு செல்லுகின்ற உம்ரா பயனாளிகள் இந்த எஹ்ராமை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் இந்த சரம்ப சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே வந்து உம்ராவுக்கு செல்லக்கூடிய உம்ரா பயனாளிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்களுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் இந்திய அமைச்சகத்தை, இந்திய சிறுபான்மைத்துறையுடைய அமைச்சகத்தை சந்தித்து இப்படிப்பட்ட பல கோரிக்கைகளையும், இதை ஹஜ்ஜுக்கு எப்படி ஒரு ஒரு வழிமுறை செய்திருக்கிறார்களோ உம்ராவுக்கும் ஒரு வழிமுறை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை இந்திய அரசுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துவதற்காக நாங்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தால் தமிழக மக்கள் மீண்டும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நாங்கள் நிச்சயமாக இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வோம். தமிழகம் முழுவதும் கடந்த ஹஜ்ஜினுடைய காலத்திற்கு பிறகு ஜூலை மாதத்தில் இருந்து இப்பொழுது வரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட உம்ரா பயனாளிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பல நிறுவனத்தின் மூலமாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட உம்ரா பயனாளிகள் உம்ராவுக்கு சென்றிருக்கிறார்கள். தமிழக அரசு இதை கண்காணித்து இந்த உம்ரா பயனாளிகளை கூடுதல் படுத்தப்பட்டு பாதுகாப்பையும் வலிமைப்படுத்துமாறு இந்த நேரத்திலே நாங்கள் அரசுக்கு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். எங்களுடைய அல் ஆதம் ஹஜ் சர்வீஸ் என்கின்ற நிறுவனம் கடந்த இருபது வருடமாக தமிழக மக்களுக்கு சேவையாற்றி வருகிறோம். இந்திய மற்றும் சவுதி அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இந்த பகுதியில் எங்களுடைய ஹிரா குரூப்பினுடைய சன்சைன் குரூப்பினுடைய சகோதரர் பசல் அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி, தஞ்சை போன்ற டெல்டா மாவட்டங்களில் எங்களுடைய நிறுவனத்துடைய பொறுப்பாளர்கள் ஹாஜிகளை கண்காணித்து ஹாஜிகளுக்கு சேவையாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கும் இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.